வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலுக்கு எதிராக கொழும்பில் நடைபெறவுள்ள பாரிய போராட்டம். தேசிய தலைவரின் வழிவந்த யாழ்ப்பாண தமிழன் நான், சபையில் உரத்து கூறிய அர்ச்சுனா எம்பி. கோட்டபாயவிற்கு முடியுமானால் ஏன் மஹிந்தவிற்கு முடியாது? அரசாங்க தரப்பு பதிலடி. யாழ்ப்பாணத்தில் பரபரப்பு. துப்பாக்கிச்சூடு நடத்தி மடக்கி பிடிக்கப்பட்ட நபர். நாமல் ராஜபக்சவிற்கு உயர் நீதிமன்றம் விடுத்த அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல். பிள்ளையானின் முன்னால் செயலரை விசாரிக்க வலியுறுத்து. மத்திய கிழக்குக்கு விஜயம் செய்யவுள்ள அனுர. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அரச வாகனம். நளிந்த ஜெயதிச விளக்கம். அமெரிக்க விசா தொடர்பில் இலங்கையர்களுக்கு விசேட அறிவிப்பு. ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்த டொனால்ட் ட்ரம்ப்.
தொடர்பென விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் வலையில் சிக்க வேண்டாம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைக்கு வலியுறுத்தி போராட்டம் ஒன்று நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அக்கட்சியின் தலைமையக அலுவலகத்திற்கு முன்னால் பிப்ரவரி 8ஆம் தேதி குறித்த போராட்டம் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சி கூட்டணி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அக்கட்சியின் அரசியல் வட்டாரங்கள் குறிப்பிடும் வகையில் இந்த போராட்டம் சுஜீவ சேனசிங்க மற்றும் பிரசாத் ஸ்ரீவர்த்தன ஆகிய இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சரித் அபேசிங்கவால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார கூறுகையில், ஐக்கிய தேசிய கட்சியையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஒன்றிணைப்பது தொடர்பில் நடைபெறும் பேச்சுக்களுக்கு பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதாக பரவும் செய்திகள் பொய்யானவை என்று கூறியுள்ளார். அந்த பேச்சுக்களை வெற்றிகரமாக முடிப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் முழு ஒத்துழைப்பும் கிடைத்துள்ளதாகவும் பொதுச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஒரு விகாரையை இடிக்கக்கூடாது என்று கூறிய ஒரே யாழ்ப்பாண தமிழன் நான் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஒரு சமூகத்தின் மதத்தினையும் உணர்வினையும் மதிக்க தெரிந்த தேசிய தலைவரின் வரலாற்றின் வழிவந்த ஒரே சாகவும் துணிந்த ஒரு தமிழன் நான் என்றும் அர்ச்சுனா இதன்போது கூறினார். மேலும் யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வைத்து தையிட்டி விகாரையை இடித்தளிக்குமாறு எனது பக்கத்தில் இருந்தவர்கள் கூறிய போது அதனை எதிர்த்தவன் நான் இனவாதி அல்ல. ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கைகளை வைத்த அரசியல்வாதிகளிடமிருந்து நான் தனித்து நிற்கின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கோட்டபாய ராஜபக்சவிற்கு கடிதம் இல்லாமல் தனது இல்லத்தை விட்டு வெளியேற முடிந்தால் ஏன் மஹிந்த ராஜபக்சவிற்கு முடியாது என அமைச்சர் நளிந்த ஜெயதிச கேள்வி எழுப்பியுள்ளார். அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் இது தொடர்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக மஹிந்த ராஜபக்சவை உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு கோரினால் அவர் வெளியேற தயாராக இருப்பதாக Srilanka பொதுஜன பெரமுன பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையில் இந்த கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தனது விஜயராம இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு கோரி கடிதம் அனுப்ப வேண்டிய அவசியமில்லை என்றும் அமைச்சர் நளிந்த ஜெயதிச அதன்போது தெரிவித்துள்ளார். அத்தோடு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் இல்லம் குறித்த நீதிமன்ற தீர்ப்பின்படி ஒரு சட்டத்தரணியாக மஹிந்த ராஜபக்ச நிலைமையை புரிந்து கொள்ள முடியும் என்றும் அமைச்சர் நளிந்த ஜெயதிச சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை அவரது சகோதரர் கோட்டபாய ராஜபக்சவிற்கு கடிதம் இல்லாமல் தனது இல்லத்தை விட்டு வெளியேற முடியுமானால் இவர் ஏன் அதற்காக காத்திருக்கின்றார் என அமைச்சர் கேள்வி எழுப்பியதோடு முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரது துணைவியார் இருவருக்கும் பொருத்தமான மாற்று வசிப்பிடத்தையும் அரசாங்கம் பரிசீலித்து வருவதாகவும் கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் அனுமதி பத்திரமின்றி மணல் கடத்தலில் ஈடுபட்ட உளவு இயந்திரம் ஒன்றை காவல்துறையினர் துப்பாக்கிச்சூடு நடத்தி மடக்கி பிடித்தனர். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த உளவு இயந்திரம் குருநகர் பகுதியால் மணல் ஏற்றிச் சென்ற வேளை குருநகர் பகுதியில் உள்ள காவல்துறை காவலரணியில் பணிபுரியும் காவல்துறையினர் அந்த உளவு இயந்திரத்தை துரத்தி சென்றனர். பின்னர் இருபாலை பகுதியில் வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தி உளவு இயந்திரத்தை மீட்டதுடன் உளவு இயந்திரத்தின் சாரதியையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் உளவு இயந்திரத்துடன் யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை எதிர்வரும் 18ஆம் திகதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு கொழும்பு உயர் நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது. இந்த அழைப்பாணையானது ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதாக கூறி இந்திய நிறுவனம் ஒன்றிடமிருந்து 70 மில்லியன் ரூபாயை பெற்று குற்றவியல் ரீதியாக தவறாக பயன்படுத்தியது குறித்த குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கு விசாரணைக்கு விடுக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகைகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இந்த அறிவிப்பை வெளியிட உத்தரவிட்டுள்ளார். இதன்போது ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக இந்திய நிறுவனமான கிரிஷிடமிருந்து ரூபா 70 மில்லியன் பெற்று குற்றவியல் முறைகேடு செய்ததாக நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான சட்டமா அதிபரின் குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளது. கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஊழல் எதிர்ப்பு குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் தற்போதைய அமைச்சருமான வசந்த சமரசிங்க செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை நிதி குற்ற புலனாய்வு பிரிவு முன்னர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு உண்மைகளை அறிக்கை செய்திருந்தது. அந்த வழக்கில் நாமல் ராஜபக்ச ஒரு சந்தேக நபராக கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை சுயாதீனமாக விசாரணைகளை மேற்கொள்ள அனுமதிக்கப்பட வேண்டும் என்பதை எடுத்துரைக்கும் அதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் செயலாளராக இருந்த ஆசாத் மௌலானாவை விசாரிக்க வேண்டும் என்று கொழும்பு தகவல் தொடர்பு குழு மறை மாவட்ட உறுப்பினர் அருட்தந்தை ஸ்ரீல்காமினி பெர்னாண்டோ நேற்றைய தினம் வலியுறுத்தியுள்ளார். மௌலானாவை நாடு கடத்த வேண்டும் அல்லது வேறு வழிகளில் விசாரிக்க வேண்டும் என்று அருட்தந்தை பெர்னாண்டோ ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் கூறினார். சேனல் 4 காணொலி Srilanka ராணுவ அதிகாரி சுரேஷ் சாலே மற்றும் மௌலானா இருவரையும் குறிப்பிடுகின்றது. இருப்பினும் இன்று வரை சாலே மட்டும் விசாரிக்கப்பட்டுள்ளார். எனவே மௌலானாவையும் விசாரிப்பது அவசியம். மேலும் விசாரணைகள் முடிவடைவதற்கு முன்பு ஒருவர் முடிவுகளை எடுக்கக்கூடாது என்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென குற்றம் சாட்டிய முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவின் சமீபத்திய அறிக்கைகளை குறிப்பிடுகையில் அவர் கூறினார். விசாரணைகள் முடியும் வரை ஒருவர் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மத்திய கிழக்கின் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம் செய்யவுள்ளதாக வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி 2025ஆம் ஆண்டு உலக அரசுகள் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி எதிர்வரும் 10ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் சஜித் அல் நஜானின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்வதாக அந்த அமைச்சு அறிக்கை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் குறித்த விஜயத்தின் போது எரிபொருள் மற்றும் எரிவாயு கொள்முதல், மின்சாரம் மற்றும் எரிசக்தி திட்டங்கள் மற்றும் வர்த்தகம் மற்றும் முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்களில் கையெழுத்திடவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இலங்கைக்கு ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கும் இடையில் ஒரு கூட்டு ஆணையை உருவாக்குவது இந்த விஜயத்தின் மற்றொரு சிறப்பம்சமாக இருக்கும் என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இதேவேளை பிப்ரவரியில் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொள்ளும் திட்டங்களை எடுத்துரைத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையின் எரிசக்தி மற்றும் பொருளாதார துறைகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இந்த கலந்துரையாடல்கள் இடம்பெறும் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அரசாங்கத்தின் வாகனங்கள் வழங்கப்படவோ இறக்குமதி அனுமதி பத்திரம் வழங்கப்படவோ மாட்டாது என்று அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் சேவையாற்றுவதற்காக வாகனங்கள் வழங்கப்படத்தான் வேண்டும். ஆனால் அதற்கு இது பொருத்தமான காலமில்லை. இப்போதைக்கு நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் இறக்குமதி செய்வது குறித்து ஆலோசிக்கவில்லை. அவர்களுக்கு அரசாங்க வாகனங்களும் வழங்கப்பட மாட்டாது, இறக்குமதி அனுமதி பத்திரமும் வழங்கப்பட மாட்டாது. ஆனால் அவர்களுக்கான போக்குவரத்து வசதிகள் தொடர்பில் பொருத்தமான மாற்று ஏற்பாடு ஒன்றை நாங்கள் மேற்கொள்வோம் என்றும் அவர் தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் விசா விண்ணப்பதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி அனைத்து விண்ணப்பதாரர்களும் தமது விசா விண்ணப்பங்களை கண்காணிப்பதை இயலுமாக்குவதை உறுதிப்படுத்துவதற்கும் மற்றும் வினைத்திறனை மேம்படுத்துவதற்கும் நடைமுறையொன்று பின்பற்றப்பட்டுள்ளது. அதன்படி பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் விசா தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பித்தல் மற்றும் பெற்றுக்கொள்ளல் போன்ற அனைத்து நடவடிக்கைகளும் VFS courier மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்பு அமெரிக்க தூதரகத்தில் நேரடியாக ஆவணங்களை சமர்ப்பிக்கவோ அல்லது பெற்றுக்கொள்ளவோ முடியாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரான் என்ற நாடே இருக்காது, அவர்கள் அழிக்கப்படுவார்கள், எதுவும் மிச்சம் இருக்காது என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்காக குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டொனால்டு ட்ரம்ப் பொதுமக்களை சந்தித்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தின் பட்லர் பகுதியில் நடந்த பேரணியில் ட்ரம்ப் பங்கேற்றார். அப்போது ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட நிலையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவர் தாமஸ் க்ரூ என்ற 20 வயது இளைஞர் என பின்னர் அடையாளம் காணப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு பின் அமெரிக்க உளவு பிரிவினர் அவரை மேடையில் இருந்து உடனடியாக பாதுகாப்பாக வாகனத்தில் அழைத்துச் சென்றனர். இந்த நிலையில் ட்ரம்பை கொலை செய்வதற்கு ஈரான் நாட்டில் சதித்திட்டம் தீட்டப்பட்டு உள்ளது என்ற அதிர்ச்சி தகவல் தற்போது வெளிவந்துள்ளது. ஈரான் நாட்டின் குட்ஸ் படையின் தலைவராக இருந்தவர் காசிம் சுலைமானி. இவர் கடந்த 2020ஆம் ஆண்டில் ஆளில்லா விமானம் கொண்டு நடந்த தாக்குதலில் கொல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அப்போது அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ட்ரம்ப் மற்றும் முன்னாள் வெளியுறவு செயலாளர் மைக் பாம்பியோ உள்ளிட்டோருக்கு ஈரானில் இருந்து கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டன. இதன் விளைவாக ட்ரம்புக்கு எதிராக தொடர்ந்து அச்சுறுத்தல்கள் வருகின்றன. இந்த ஈரானின் சதி முறியடிக்கப்பட்டதாக கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நீதித்துறை அறிவித்திருந்தது. இந்த நிலையில் ஈரான் மீது அதிகப்படியான அழுத்தம் கொடுக்கும் உத்தரவுகளில் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர் ஈரான் தன்னை கொன்றால் அதை அழிக்க வேண்டும் என்று ஆலோசகர்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் ஈரான் என்ற நாடே இருக்காது, அவர்கள் அழிக்கப்படுவார்கள், எதுவும் மிச்சம் இருக்காது என கடும் எச்சரிக்கை விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.